வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே பாருங்க, இன்றைக்கி நல்ல கூட்டம். 10 நாள் தசரா முடிஞ்சிட்டு இன்றைக்கி கூட்டம் கூட்டம் எல்லாம் அலைமோதுது. இன்றைக்கி வியாபாரங்கள் பரவாயில்லாமல் வந்துச்சு. ரெண்டு அருமையான செக்கிடாய், நல்ல ஒரு ஜோடியாக இருந்துச்சு. ஜோடி 28,000 சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் கொடைகள் நடக்க தான் செய்யுது. செங்கடாய் கொஞ்சம் இழுப்பு. இது ஆடு பல் சேர்ந்துட்டு கறி கடைக்கு கேட்டுட்ருக்காங்க. இது நல்ல அருமையான கண் கருப்பு கிடாய், கொம்பு பிடுங்கலை. கிடாய் அண்ணா பூராமே தரத்து கிடாயாக தான் கிடக்கு. ஆமாம், கிடாய் ரெண்டும் முடிஞ்சிருக்கு. ஒரு கிடாய் ஒன்று 17,000 அந்த ரேஞ்சாக சொல்லுதாப்புல. 15 16 கொடுத்துட்ருக்காப்புல. இது கொடியாட்டு கிடாய் ஆடு, பல் சேர்ந்த ஆடு தான், நல்ல ஆடு, நல்லா தெளிவாக இருந்துச்சு. 13 ரூபா சொன்னால் 11ன்னு முடிஞ்சிச்சு. இது ரெண்டுமே வந்து செம்மறி கிடாய் 27,000 ரூபா சொல்லுதாப்புல. 13.5 13.5 22 கேட்டாங்க. 24லாம் முடியும் அப்படின்னு விட்டாங்க. ரெண்டும் நல்லா ஒரு 12 கிலோ கறி இருக்கும். கோயிலுக்கு செய்யலாம். இப்போ நல்லா அருமையான கிடாய் தான். இந்த பூரா இந்த பட்டியலை பூராமே கறி கடைக்கு உள்ள கிடாய் ஆடு தான் கிடக்கு. இது பூரா ஆடு சுமாரான வளர்ப்பு. இது நல்ல வளர்ப்பு குட்டியும் கிடக்கு. ஆனால் குட்டி நாட்டுக்குட்டி. இதுவும் பூராமே பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி எல்லாமே கிடக்கு. நல்ல தெளிவான குட்டி தான். குட்டி 2.5 மாதம் குட்டியாக தான் இருக்கும். குட்டி ஒன்று 5 ரூபா 6 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்காப்புல. ஓரளவு நல்லா தெரிஞ்ச குட்டி. இவ்வளோ தெளிவான குட்டி தான் எடுக்கணும். காட்டு மேய்ச்சலுக்கு ஆகாது. இது நாட்டுக்குட்டி, இது மேய்ச்சலுக்கு ஆகும். மேய்ச்சலுக்கு கொண்டு போகலாம், ஒன்றும் செய்யாது.
இது ஃபுல்லாமே பெரிய பெரிய கிடாய்கள், பல் சேர்ந்த கிடாய்கள். கோயில் கொடைக்கு தேவையான கிடாய்கள் அதிகமாக கிடக்கு. ஒரு செங்கிடாய், ஒரு பொட்டு கிடாய். செங்கிடாய் 18 ரூபா சொல்லுதாப்புல, பொட்டு கிடாய் 17 ரூபா சொல்லுதாப்புல. எல்லாம் 1000 முன்ன பின்ன கொடுப்பாங்க. இது நல்ல தெளிவான குட்டி தான். ஃபுல்லாக மயிலம்பாடி கிராஸ் தான். நல்ல கால் வளர்ந்த பருங்கால் குட்டி, ரெட்டை குறுக்கு, சூப்பர் குட்டி. என்ன குட்டி ஒன்று வந்து 7500 ரூவா சொல்லுதாப்புல. இந்த போர் குட்டிலாம் நான் கேட்டேன் 8000 ரூபாங்க. ரெட்டை குறுக்கு, சூப்பர் குட்டி. 10 குட்டி தான் கிடக்கு. நல்ல தெளிவான குட்டி. குட்டி இதை மாதிரி வாங்கணும். இது பூராமே விற்பனை ஆவலை. குட்டிகள் பூராமே படுத்துருச்சு, நேரம் ஆயிட்டு. இது பூராமே புருவ குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு. செங்குட்டி தான் ஒன்லி, பூரா செங்கிடாய் தான். இதெல்லாம் 2-3 வருஷத்து கிடாய் இருக்கும். கிடாய் மயிலம்பாடி கிடாய். பெரும்பாலும் இந்த மாதிரி விரும்பி பொடி குட்டி இன்னும் வாங்கி வளர்க்காதீங்க. மழை காலம் வந்தாச்சுனாலே எருக்கள் அடிச்சிடும். இதை அவங்க தான் விற்காம நீங்கள் வாங்காதீங்க. தாயை விட்டு பெரும்பாலும் பிரித்த குட்டி ஆகவே ஆகாது. இதெல்லாம் ஒரு வாரம் 4 நாலு குட்டி தான் இருக்கும். இதை போய் வாங்காதீங்க. ரொம்ப வாங்கினீங்கன்னா நீங்கள் வேஸ்ட்டாக அது வந்துச்சும் ஒரு உயிர் கொன்ன மாதிரி ஆகிப்போம், பிழைக்காது. நல்ல தெளிவான குட்டி வாங்க, ஒன்றும் செய்யாது. இது ஆடு ரெண்டு குட்டியும் 14,000 ரூபா, 12 ரூபான்னு முடிஞ்சிச்சு. இது நம்ம வியாபாரி இன்னைக்கு பூராமே வளர்ப்பு குட்டி தான் வச்சுருக்காப்புல. இன்னைக்கு பூரா நல்ல சௌகரியமான குட்டியாக தான் இருக்காப்புல. குட்டி ஒன்று ஒன்று 2500 ரூபா அந்த ரேஞ்சு தான் சொல்லுதாப்புல. நல்ல உயரமான பாலிஷ் அந்த ஆடு. இந்த ஆடு கேட்டேன் நான் 12 ரூபா கேட்டேன், கொடுக்கல. 13 ரூபா ஒன்று ஒரு ஈத்தாக எடுத்துக்கலாம்னு தான் கேட்டுச்சு. இது நம்முடைய கட்டேரிப்பட்டியுடைய தம்பி அன்னைக்கு 2 குட்டி வச்சுருந்தாப்புல.